Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Industrial Development Bank of India I D B I வங்கியில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். என்ன போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா Junior Assistant Manager Grade O ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அறநூற்றி எழுபத்தி ஆறு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் இன் தமிழ்நாடு எங்கெங்கெல்லாம் எக்ஸாமினேஷன் சென்டர் வச்சுருக்காங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோயில், கன்னியாகுமரி, சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் மற்றும் விருதுநகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மே ரெண்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது. அதே மாதிரி மே ஒன்று ரெண்டாயிரத்தி ஐந்து வருடத்துக்கு பின்னாடி பிறந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, யூஜி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. General category, economically weaker section மற்றும் ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அறுபது பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே எஸ்சி, எஸ்டி, ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வாங்கினாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி அல்லது இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்கணும், கவர்மெண்ட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவ்டு வாங்கின சர்டிஃபிகேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ரிலாக்ஸேஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் என்ன அப்படின்னா ஆண்டு வருமானம் சிக்ஸ் பாயிண்ட் ஒன் லேக்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லேக் வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வைக்கிறாங்க.
அப்புறம் பர்சனல் இன்டர்வியூ மூலமாக ஆளை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன அப்படின்னா, எஸ்சி, எஸ்டி, ஃபிசிக்கலி சேலஞ்சடாக இருந்தாங்க அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா ஆன்லைன் ஃபீஸு. அதர் கேண்டிடேட்டுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்னைக்கு நடக்குது அப்படின்னா எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.